ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. மகரம் ராசிக்கான ஐப்பதி மா ஐப்பசி மாத ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானம் இரண்டாம் இடத்திலே சனி, சனி நின்ற நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம், ராகு சாரம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மீனத்திலே ராகு, ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான மேசத்திலே சந்திரன், சந்திரன் நின்ற நட்சத்திரம் அஸ்வினி, கேது சாரம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே குரு, ரிஷபத்திலே குரு நின்ற நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம், செவ்வாய் சாரம். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திலே செவ்வாய், செவ்வாய் நின்ற நட்சத்திரம் மிரு புனர்பூச நட்சத்திரம், குருவின் சாரம். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திலே கன்னியிலே கேது, கேது நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி சூரியன் சாரம். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான துலாத்திலே லக்னம், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இதிலே லக்கினமும் சூரியனும் சித்திரை நட்சத்திரத்திலே நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான விருச்சிகத்திலே சுக்கிரன், சுக்கிரன் என்ற நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம், சனி சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான ராசி கட்ட நிலவரம். மகரம் ராசிக்கான ஐப்பசி மாத கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது ரெண்டு, மூணு, நாலு, ஏழு, பத்து, பதினொன்று ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இந்த இரண்டாம் பாவகம் என்பது உங்கள் ராசிக்கு கும்பம், கும்பத்திலே சனி, சனி நின்ற நட்சத்திரம் சதய நட்சத்திரம், ராகு சாரம் வாங்கி நிற்கிறது. அப்போது இரண்டாம் இடத்திலே சனி நிற்கிறதுனால உங்களுக்கு வந்து தேவையில்லாத குடும்ப பிரச்சனைகள் வரும். குடும்பத்துக்குள்ளே குழப்பங்கள், கலகங்கள், தேவையில்லாத பிரிவினைகள், சண்டை சச்சரவுகள் அனைத்தையும் ஏற்படுத்துவார் இந்த சனி பகவான். அது மட்டுமல்ல, வாக்கிலே சனி, நாக்கில் சனி அப்படின்வாங்கல்ல, அது மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தைகள் பேசி அடுத்தவர்களுடன் சண்டைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், இது வந்து கோர்ட்டு வரைக்கும் போகிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்திடும். அதாவது நாக்கை அடக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு நாக்கில் சனி இருக்கார் இந்த மாதத்தில். அதனால் ரொம்ப கவனமாக பேச்சில் ரொம்ப கவனம் வேண்டும். அப்படி மட்டும் இல்லாமல் நீங்கள் இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வரும்.
த தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம். இந்த பண வரவுலே பாதிப்பு ஏற்படும். பணம் வரும், வந்தாலும் கையில் நிற்காது. வந்தது தெரியல, போனது தெரியலங்கிற மாதிரியான ஒரு பலன் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடம் மூன்றாம் இடம் வந்து மீனம். மீனத்திலே ராகு. இந்த ராகு மூணா மூணாம் இடத்துல நிற்பது நல்ல யோக பலன்னு சொல்லலாம். அப்போ இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவினால் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுடன் நல்ல இணக்கமான உறவு ஏற்படும். அவர்கள் மூலம் உங்களுக்கு வரவேண்டிய தேவையான அனைத்து உதவிகளும் கிடைக்கப்பெறும். உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் தேவையான அனைத்து சப்போர்ட்டுகளும் தருவாங்க. உங்களுக்கு என்ன கேட்டாலும் உடனே செஞ்சு தர அவங்க காத்திருக்கிறாங்க, ரெடியாக இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் அவர்கள் மூலம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலையாகணும் அப்படின்னா இதை நல்லா பயன்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லது. மேலும் வெற்றி, அதாவது எந்த ஒரு வேலைக்கு முயற்சி எடுத்தாலும், எந்த ஒரு காரியத்திற்காக நீங்கள் ஏற்கனவே முயற்சி பண்ணி வச்சிருந்தாலும், அது தடை தாமதமாகி கொண்டிருந்தாலும் அவை எல்லாமே இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு வெற்றியை தரும். புது முயற்சிகள் இந்த மாதத்தில் எடுக்கலாம். அதாவது புதுசாக ஒரு வியாபாரம் தொடங்கலான்னு இருக்கேன், அல்லது புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன், அல்லது புது வேலைக்கு மாற்றம் இடமாற்றம் செய்யலாம்னு இருக்கேன். ஏற்கனவே இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் எனக்கு தேவையான அளவுக்கு வரவு இல்லை, அதாவது சம்பளம் இல்லை, அப்போது நல்ல சம்பளத்துக்கு ஒரு வேலைக்கு மாறலாம்னு இருக்கேன்றவங்க இந்த மாதத்தில் அதை பயன்படுத்திக்கலாம். எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகவே முடியும். உங்கள்கிட்ட தொழில் செய்கிறவங்க கிட்ட வேலையாட்கள், வியாபாரம் செய்கிற செய்கிறவங்க கிட்ட இருக்கக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு வந்து விசுவாசமாக இருப்பார்கள். அதாவது நீங்கள் சொல்கிற எள்ளுன்னா எண்ணெயாக இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு வேலையை முடிக்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த நேரத்துக்குள்ளாக அந்த வேலையை முடித்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ரொம்ப விசுவாசமாகவும் நன்றியாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் வேலையாட்கள். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இளைய சகோதரம், வெற்றி, வேலையாட்கள், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாயை பற்றிய கவலை இருக்கும். தாய்க்கு உடல்நலக் கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. அப்போது தாய்க்கு சிறு சிறு உடல்நலக் கோளாறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்காம் பாவகம் சுகஸ்தானம் இயங்குகிறது. சுகஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு சம சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்துல நீச்சம் பெற்று நிற்கிறார். ஆனால் இந்த ஏழுக்குடைய சந்திரன் நாலிலே சுகஸ்தானத்தில் நிற்கிறாரு. அந்த சந்திரன் வாங்கியிருக்க சாரமும் அஸ்வினி நட்சத்திரத்தில் நின்று கேது சாரம், செவ்வாய் நின்ற நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் குரு சாரம். அப்போது இது மாறி அமைவதனாலே உங்களுக்கு வந்து இந்த சுகஸ்தானத்திலே பாதிப்பு இருக்கும். பிரயாணத்திலே கவனமாக இருக்கணும். பிரயாணத்திலே சிறு சிறு சிராய்ப்புகள், காயங்கள் ஏற்படும். பிரயாணத்திலே சிறு சிறு விபத்துகள், கண்டங்கள் ஏற்படும். மேலும் வந்து இந்த பிரயாணத்தின் போது நீங்கள் கீழே விழுந்து அடிபட்டு உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளையும் காட்டுகிறது. அது மட்டுமல்ல, பசு பால் விருத்தி இருக்காது. அப்படின்னா கால்நடைகளால் உங்களுக்கு விரைய செலவு ஏற்படும். ஆடு மாடு கோழி இது மாதிரி கால்நடை வளர்க்குறவங்களுக்கு வந்து என்னென்னா இந்த காலகட்டத்திலே பாதிப்பு தான் தருமே தவிர நல்ல பலன் கிடைக்காது. அதாவது நீங்கள் வந்து அதுகளுக்காக மருத்துவ செலவு, விரைய செலவு இது மாதிரி இருக்கும். இடையில ஒன்று ரெண்டு இறந்து போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அப்போ இந்த கால்நடைகளிலே நல்ல விருத்தி இருக்காது, பாதிப்புகள் தான் தரும். இந்த நான்காம் இடம் சுகஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த சுகஸ்தானத்திலே வந்து உங்களுக்கு செவ்வாய் நீச்சமாகிறாரு, சுகஸ்தானாதிபதி. அப்போ நீச்ச பலன் தான் கிடைக்கும். மருத்துவ செலவு, மருந்து வகைகளுக்காக நிறைய செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். மருத்துவ செலவு மட்டுமல்ல, மருந்துகளுக்காக நிறைய செலவுகள் செய்ய வேண்டிய அமைப்பையும் தரும். இந்த நான்குக்கு பிறகு ஏழாம் பாவகம் வலுவாக இயங்குது. இந்த ஏழாம் பாவகம்ங்கிறது வந்து சமசப்தமஸ்தானமான கடகம். இந்த கடகம் ராசியின் அதிபதி சந்திரன் உங்களுக்கு சுகஸ்தானத்திலிருந்து குரு இது கேது சாரம் வாங்கியிருக்காரு. அப்போது இந்த கணவன் மனைவி உறவு, கலத்திரஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய ஏழாம் பாவகம், இந்த கணவன் மனைவி உறவிலே நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏற்பட்டு சண்டை சச்சரவுகளால் பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு, கூட்டு வியாபாரம் இது மாதிரி செய்கிறவங்களுக்கு அவர்கள் இருவருக்குள் பிரிவினை ஏற்படும், மனக்கசப்பு ஏற்பட்டு தொழிலில் பிரிவினை ஏற்பட்டு இருவரும் பிரிவதற்கான அமைப்புகளை தரும். அது மட்டுமல்ல, இந்த ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம் நன்றாக இருக்கும், நல்ல வியாபாரம் வரும். ஆனால் பலன் கைக்கு வந்து வந்த இடம் தெரியல, போன இடம் தெரியலங்கிற மாதிரி விரயமாகிவிடும். அப்போது இந்த ஏழாம் பாவகத்திலே உங்களுக்கு செவ்வாய் நின்று அதற்குண்டான பாதிப்புகளை தருவதனால் இது மாதிரியான பாதிப்புகள் உங்களுக்கு நிறைய ஏற்படும். அது மட்டுமல்ல, பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே வந்து சூரியன், புதன், லக்னமாகிய மூன்று கிரகங்கள் நிற்கிறது. இந்த சூரியனும் லக்னமும் வாங்கியிருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், வாங்கிய சாரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சாரம். அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு சப்தமஸ்தானத்திலே வந்து நீச்சத்தில் இருக்கார். அந்த செவ்வாய் நீச்சமாகி இருக்கிறதுனாலையும் பத்திலே இருக்கின்ற கிரக இணைவுகளினுடைய அடிப்படையிலும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொழில் மந்தமாகும். தொழிலில் வந்து லாபத்து லாபம் இருக்காது, நஷ்டம் கிடைக்கப்பெறும். இந்த மாதத்திலே தொழிலிலே எல்லா வகை விதத்திலும் நஷ்டம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிற இருக்கிறவங்க வந்து பதவி உயர்வுக்காக சம்பள உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் அது கிடைக்கப்பெறாது. அதற்கான அறிகுறி சுத்தமாக இல்லை. அப்படியே ஏற்கனவே தரேன் தரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதாவது இந்த மாதத்தில் வந்துடும், இந்த மாதத்தில் வந்துடும், பதவி வந்துடும், சம்பள உயர்வு வந்துடும் எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே வந்து இந்த மாதத்திலே வருவதற்கான அமைப்பு சுத்தமாக இல்லை. ஒன்றும் வராமல் போகும், அப்படி இல்லைன்னா த தடை தாமதப்படும். மேலும் ஆட்சி அதிகாரமிக்க பதவி எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு அந்த ஆட்சி அதிகாரமிக்க பதவியும் கிடைக்கப்பெறாது, தடை தாமதப்படும். அதே போல் உங்களுடைய தொழிலில், அதாவது நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே நல்ல வருமானமும் இருக்காது, அதிலே உயர்வும் இருக்காது, நிறைய பாதிப்புகள் மட்டுமே காட்டும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் பாவகம் மூத்த சகோதரஸ்தானம், தனலாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் பாவகம் வலுவாக இயங்குது. அப்போ மூத்த சகோதரரால் உங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்கள், நடைபெற வேண்டிய விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே இந்த மாதத்திலே நடைபெறும். மூத்த சகோதரருடைய உதவியோ அல்லது அவர் மூலம் ஏதாவது காரியமோ உங்களுக்கு ஆக வேண்டி இருந்தால் அந்த காரியத்தை நீங்கள் இந்த காலகட்டத்திலே நகர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக முடியும். அது மட்டுமல்ல, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்கள், வெளிநாட்டு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டில் வியாபாரம் செய்யலாம்னு நினைக்கிறவங்க, அவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல தகவல் வரணும்னு நீங்கள் காத்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தகவல் இந்த மாதத்திலே வராது. நல்ல தகவலாகவும் கிடைக்காது, அது தடைப்படும், தாமதப்படும். அப்போது ஒன்று ராங்கான தகவலாக வரும், கெட்ட தகவலாக வரும், அப்படி இல்லைன்னா தடை தாமதப்படும். தாமதப்படுவது நல்லது என்று நினச்சிக்கோங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த பதினொன்றாம் பாவகம் மற்றும் நம்ம பார்த்த பாவகங்கள் அதனுடைய பலன்கள் அனைத்துமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட, நீங்கள் உங்கள் ஜோசியரை பார்த்து இன்றைய தேதிப்படி என்ன திசை என்ன புத்தி நடக்கிறது, அதற்குண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டு செய்கிறது நல்ல சிறப்பான பலனை தரும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.